குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ஒரு குட்டி பாய் ஸ்கூல்லேருந்து ஒரு லெட்டர் கொண்டு வந்து அவ அம்மா கிட்ட கொடுத்தான். அவ அம்மா அந்த லெட்டரை படிக்கிறச்சேலேயே அழ ஆரம்பிச்சுட்டா. அந்த பையன் கேட்டான், என்னம்மா எழுதியிருக்கு லெட்டர்லன்னு. அவ அம்மா சொன்னா, it is written, your boy is a genius. எங்களோட ஸ்கூல் ரொம்ப ஸ்மால் அண்ட் உங்க பையனை ட்ரெயின் பண்ற அளவுக்கு எங்க கிட்ட டீச்சர்ஸ் கிடையாது. You teach yourself. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பையன் became a famous inventor and a scientist. அவ அம்மா செத்து போனோன்னே அவ அம்மாவோட பிலாங்கிங்ஸ்லாம் அவன் பார்க்கறச்சேல அவ அம்மாவோட ட்ராயர்ல அவன் குட்டி பாயா இருக்கிறச்சேல அந்த கொடுத்த லெட்டரை அவ அம்மா பத்திரமா மடிச்சு வச்சிருந்தா. அந்த லெட்டரை அவன் ஓபன் பண்ணி படிச்சான். It was written, your boy is mentally deficient. He cannot attend our school anymore. He is expelled. அன்னிக்கு அவனோட டைரியில he wrote, Thomas A. Edison was a mentally deficient child whose mother turned him into a genius of the century. Wonderful true story and என்னோட ஃபேவரட் ஸ்டோரி. எப்போ இந்த ஸ்டோரி நான் கேட்டாலும் இல்லை படித்தாலும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி anything can happen at any time. ஒரு அம்மா நினைச்சாக்க தான் குழந்தை எப்படி இருந்தாலுமே எந்த ஹைட்ஸுக்கு வேணாலும் எடுத்துட்டு போகலாம். Mothers are always special. நம்ம வந்து ரொம்ப சண்டை போடுறதும் சரி, ரொம்ப ஜாஸ்தி அஃபெக்ஷன் வச்சிருக்கிறதும் அம்மா கிட்ட தான். நான் என்னோட மம்மிக்கு கால் பண்ணி மம்மி ஃபோன் எடுக்கலைன்னா உடனே அப்பாவுக்கு கூப்பிடுவேன். அப்பா எடுக்கலைன்னா என்னோட தம்பிக்கு, ஜஸ்ட் டு ஃபைண்ட் அவுட் ஏன் மம்மி கால் எடுக்கலைன்னு. ஸோ நிறையா வாட்டி அப்பா வந்து கண்டுபிடிச்சிருவா நான் ஃபோன் பண்ணுறச்சேல. உடனே சொல்வா, என்னடி அம்மா ஃபோன் எடுக்கலையா, நான் வந்து ஃபோன் பண்ண சொல்கிறேன் அம்மாவேன்னு. அண்ட் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் நடக்கும். அண்ட் எல்லாருக்குமே தெரியும், mothers are very very strong mentally and emotionally. And இப்போ நிறையா moms are very strong physically also. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.